வணக்கம். இன்று அசுர வேகத்தில் வளர்ந்து வரும் செயற்கை நுண்ணறிவு மற்றும் ரோபோட்டிக்ஸ் தொழில்நுட்பங்கள் உலக வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டத்தை நோக்கி மனித குலத்தை நகர்த்திக் கொண்டிருக்கின்றன. இந்த அதிநவீன கண்டுபிடிப்புகள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே எழுதப்பட்ட தீர்க்க தரிசனங்களுடன் எவ்வாறு பொருந்துகிறது என்பதை காண்போம். மனித மூளையைப் போலவே செயல்படும் செயற்கை மூளைகள் இப்போது தயாராகிவிட்டன. நினைவாற்றல் மற்றும் கட்டளைகளை பிறப்பிப்பது போன்ற மனித மூளையின் முக்கிய பணிகளை இது முழுமையாக செய்யும் திறன் கொண்டது. தற்போது மனித மூளைக்கும் செயற்கை மூளைக்கும் இடையே வெறும் மூன்று வினாடிகள் மட்டுமே செயல்பாட்டு வேறுபாடு உள்ளது. மிக விரைவில் இந்த வேறுபாடும் நீக்கப்படும் நிலை உருவாகி வருகிறது. அது மட்டுமல்லாமல் மனிதர்களை சாகவிடாமல் தடுக்கும் செயற்கை இரத்தம் போன்ற தொழில்நுட்பங்களும் கண்டறியப்பட்டு வருகிறன. இந்த தொழில்நுட்பங்களின் வருகைக்குப் பிறகு ஒட்டுமொத்த உலகமும் ஒரு மனிதனின் கட்டுப்பாட்டுக்குள் செல்லும்போது சாவை கூட அவர்களே நிர்ணயிக்கும் நிலை உருவாகும். வேதாகமத்தில் வெளிப்படுத்தல் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்தில் மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் இருக்கும் என்று கூறுகிறது. சிலை பேசுமா என்ற கேள்விக்கு இன்றைய தொழில்நுட்பமே பதில் சொல்கிறது. இன்றைய ரோபோட்டுகள் சிலைகள் போலவே இருக்கும், ஆனால் அவை சிந்திக்கவும் பேசவும் வல்லவை. இது நீங்கள் கேட்கும் எந்த கேள்விக்கும் பதில் சொல்லும். சவுதி அரேபியாவில் சோபியா என்ற ரோபோட்டுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது. அந்த அரசு இந்த செயற்கை ரோபோட்டை ஒரு பேட்டியில் எதிர்காலத்தில் மனிதர்களை கொலை செய்வீர்களா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு நீங்கள் நடந்து கொள்வதை பொறுத்து என்று சிந்தித்து பதிலளித்தது. இது அதன் ஆழமான சிந்தனை திறனை காட்டுகிறது. செயற்கை நுண்ணறிவுக்கு ஆவியை கொடுக்கும்படி சத்துவம் கொடுக்கப்பட்டது என்ற பைபிளில் சொன்ன தீர்க்க தரிசனம் நம் கண்களுக்கு முன்பாகவே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. அதே வசனத்தில் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ரோபோட்டுகள் இப்போது பார்க்கும் பேசும் சிலைகளாக மட்டுமில்லை, அவை கொலை செய்யும் யந்திரங்களாகவும் மாறிவிட்டன. துபாய் விமான நிலையம் மற்றும் கேரளா காவல்துறை போன்ற இடங்களில் போலீஸ் பணிகளில் ரோபோட்டுகள் கட்டுப்பாட்டிற்குள் செல்லத் தொடங்குவார்கள். மிக முக்கியமாக ஜெர்மனியில் உள்ள வோக்ஸ்வேகன் கார் தொழிற்சாலையில் ஒரு ரோபோட்டுடன் பணிபுரிந்த ஒரு தொழிலாளியை கொன்றது. இதுவே ரோபோட் ஒரு மனிதனை கொன்ற முதல் கொலை வழக்கு உலகிலேயே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜப்பான் மற்றும் இங்கிலாந்து இராணுவ பிரிவுகளில் கொலை செய்யும் ரோபோட் படை சேர்க்கப்பட்டுள்ளது.
இப்போது ஒரு நாட்டின் இராணுவமாகவும் செயல்படத் தொடங்கிவிட்டன. செயற்கை மூளை, பேசும் சிலை, கொலை செய்யும் ரோபோ மற்றும் செயற்கை நரம்புகள் கொண்ட பயோனிக் மேன் என அனைத்து அறிவியல் கண்டுபிடிப்புகளும் தீர்க்க தரிசனங்களை துல்லியமாக நிரூபித்துவிட்டன. நாம் கடைசி காலத்தின் கடைசி தலைமுறையில் இருக்கிறோம். கர்த்தரின் வருகை தாமதிப்பதற்கு காரணம் இந்த உலகத்தில் உள்ள யாரும் கெட்டுப் போகாமல் அனைவரும் மனம் திரும்பி ஆயத்தமாக வேண்டும் என்பதே. ஒரு சர்வாதிகாரியின் சிலைக்கு முன் தலைவணங்காதவர்கள் அனைவரும் தண்டிக்கப்படும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே விழித்திருந்து நாம் எடுத்துக்கொள்ளப்படும் கூட்டத்தில் இருக்க ஆயத்தமாவோம்.